நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேர்தல் களம் அப்படின்னு வந்துட்டாலே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புது புது செய்திகளாக நமக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. அந்த அடிப்படையில் நேற்றைய தினத்தில் Udhayanithi stalin அவர்கள் ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை மதுரையில் பண்ணியிருக்காரு. அவர் அந்த சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ண உடனேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பயங்கரமாக கத்தி கூச்சலிட்டு ஆர்ப்பரிப்பு பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படின்றது இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி Udhayanithi stalin அவர்களுடைய சம்பவத்தின் மூலமாக இந்த சனாதன சங்கி கூட்டங்கள் எல்லாமே கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கதறல்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். அதே மாதிரி Udhayanithi stalin அவர்கள் தான் செய்த சம்பவத்தின் மூலமாக சொல்ல வருகின்ற மெசேஜ் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, தேர்தலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பிரச்சாரங்கள் தான். இந்த பிரச்சாரத்திலே வந்து சில கேட்டகரி எல்லாமே இருக்குது. ஸ்டார் கேட்டகரின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது. ஸ்டார் கேட்டகரி அப்படின்னா மக்களால் அறியப்பட்ட முகங்களின் மூலமாக பிரச்சாரங்கள் செய்வது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம Udhayanithi stalin அவர்கள் ஒரு ஸ்டார் கேட்டகரி பிரச்சாரவாதி. அவர் வந்து ஒரு ஸ்டார் கேட்டகரி மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா போன ஓட்டமே வந்து Udhayanithi stalin அவர்கள் வந்து ஒத்த செங்கலை தூக்கிட்டு போய் எல்லா இடங்களிலுமே பாஜகவுடைய அஸ்திவாரத்தையும் காலி பண்ணிட்டார். பாஜக மட்டும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அஸ்திவாரத்தையே வந்து காலி பண்ணார். ஒரே ஒரு எம்பி மட்டும் தான் தப்பி தவறி வந்துட்டார், நம்ம ரவீந்தர், சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில் நம்ம Udhayanithi stalin அவர்கள் ஒரு ஸ்டார் கேட்டகரி பிரச்சாரவாதி. அதனால் நேற்றைய தினத்தில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்க ஆரம்பிச்சிருக்காரு Udhayanithi stalin அவர்கள். மதுரை மாவட்டத்தில் ஒரு 2 பாயிண்ட் போட்டிருந்தாங்க. இந்த 2 பாயிண்ட்ல தான் வந்து Udhayanithi stalin அவர்கள் பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி காலையிலேருந்தே மதுரை மாவட்டமே ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. ஒரு பாயிண்ட் வந்து மதுரை மாவட்டத்தில் ஊமச்சிகுளம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி, இன்னொரு பாயிண்ட் மதுரை மாவட்டத்தில் கே புதூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி. ஸோ இந்த பகுதியில் தான் Udhayanithi stalin அவர்கள் பிரச்சாரம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி நேற்று ஃபுல்லாக செய்திகள் பயங்கரமாக வைரல். மதுரையில் எங்கிட்டு பார்த்தாலும் டிராஃபிக்லாம் மாற்றி விடுறது, இங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்கன்னு மாற்றி விடுறது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக தீவிரமாக இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் நேற்று தினத்தில் கரெக்டாக மாலை ஒரு 6 மணி அளவில் Udhayanithi stalin அவர்கள் ஊமச்சிகுளத்துக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வராரு. அந்த பிரச்சார பாயிண்ட்டுக்கு வந்து வந்துடுறாரு. பிரச்சாரத்தில் வழக்கம் போல் உங்களுக்கு தான் தெரியும்ல, அவர் தான் எப்படி பேசுவார்னு தெரியும்ல, சும்மா கல்லாச்சி பயங்கரமாக பேசினார். பேசி முடித்ததற்கு பின்பாக வாகனம் அப்படியே மெல்ல மெல்ல நகருது. மெல்ல மெல்ல அப்படியே நகர்றப்ப கீழேருந்து ஒரு குரல், அண்ணா அண்ணா அப்படின்னு கீழேருந்து ஒரு குரல். நம்ம Udhayanithi stalin அவர்கள் அந்த கேரவன் வண்டியில் அப்படி நிற்கிறாரு. நிற்கிறப்ப அப்படியே கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. பார்த்தோன்னே வந்து என்ன பண்ணுறாரு, கீழே கையை நீட்டுறாரு. Udhayanithi stalin அவர்கள் கையை நீட்டுறாரு. கையை நீட்டினோடனே கீழே ஒரு கொடி அப்படி எடுக்கிறாரு. கொடி எடுத்து அப்படி மக்கள் மன்றத்து மத்தியில் அப்படி காட்டினோடனே ஒட்டுமொத்தமாக அங்கேருந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கத்துறாங்க, கத்தி கூச்சலிட்டு விசில் அடித்து பயங்கரமான ஹாப்பி எல்லாத்துக்குமே. எதனால் அந்த ஹாப்பி அப்படின்னா, Udhayanithi stalin அவர்கள் கையில் ஏந்தி இருந்த அந்த கொடி என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி.
அந்த கொடியை அவர் அப்படி கையில் அப்படி காட்டின உடனே பயங்கரமான ஆர்ப்பரிப்பு. ஏன்னா அந்த ஊமச்சி குளத்து சுற்றுவட்டார பகுதிகளில் தலித் சமுதாய மக்கள் வந்து எக்கச்சக்கமாக வாழ்கிறாங்க, எக்கச்சக்கமாக வாழ்கிறாங்க. ஒரு பேட்டியில் கூட மூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தார், என்னுடைய வெற்றிக்கு இந்த தலித் சமுதாய மக்களுடைய வாக்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்ற மாதிரி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கூட சொல்லியிருந்தார். ஏன்னா அமைச்சர் மூர்த்தி வந்து இந்த ஊமச்சிகுளம் பகுதியினுடைய ஒரு எம்எல்ஏ, சரிங்களா? ஸோ அப்போ அந்த கொடியை அப்படி காமிச்சோடனே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்த மக்கள் எல்லாமே அப்படி ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்தின் மூலமாக Udhayanithi stalin அவர்கள் என்ன மெசேஜ் சொல்ல வராரு அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது Udhayanithi stalin அவர்கள் சார்ந்திருக்கின்ற கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சனாதன எதிர்ப்பு கொள்கை கோட்பாடுகள், சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள், பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள். ஸோ இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள். ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு இழுக்கு இழைக்கும் விதமாக போன தேர்தலில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. அதனால் அந்த சம்பவத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக திமுகவே இப்படி தாண்டா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த சனாதன சங்கி கூட்டங்கள் எல்லாமே ஃப்ரேம் பண்ணானுங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னா, உங்களாம் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாவட்டங்கள் எக்கச்சக்க மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டங்கள் எல்லாமே தொகுதிகள் இருக்குது, தொகுதிக்குள்ளே பகுதிகள் இருக்குது, பகுதிகளுக்குள்ளே வந்து முகாம் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு முகாமுக்குள்ளே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. போகிறப்ப அந்த இடத்துல ஏதோ ஒரு அடிமட்ட தொண்டன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டன், அவன் என்ன பண்ணுறான், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை வந்து கலட்டுறான். இந்த சம்பவம் பயங்கரமான வைரல் சமூக வலைத்தளங்களில். ஸோ வந்து அந்த அடிமட்ட தொண்டனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்னன்னா என்ன, கோட்பாடுன்னா என்ன, அவங்க எதனை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியலை, சரியாக தெரியல. ஸோ அதன் விளைவாக தான் அவன் என்ன பண்ணுறான், ஜாதி சிந்தனையோட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை வந்து கலட்டுறான், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்முடைய கொள்கையும் நம்முடைய கோட்பாடும் சனாதன எதிர்ப்பு தானே ஒழிய ஜாதியை ஆதரிப்பது கிடையாது என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல்களை நிரூபிக்கும் விதமாக, அந்த கூற்றை நிரூபிக்கும் விதமாகத்தான் Udhayanithi stalin அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி ஏந்தி, நானே கொடியை ஏந்திருக்கேன் பாடுறா, ஏன்னா வந்து இது சமத்துவத்திற்கான கொடி அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜை வந்து தன்னுடைய தொண்டர்கள் சொல்கிறாரு. யாரெல்லாம் ஜாதி சிந்தனையோடு செயல்படுறாங்களோ, ஒட்டுமொத்தம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அடிமட்டத்தில் இருக்க ஒரு தொண்டை ஒரு இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சினா அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்தமான கட்சியும் ஃப்ரேம் பண்ண முடியாது. ஸோ வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்களின் மூலமாக தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து மெசேஜ் வந்து பாஸ் பண்ணுறாரு, சரிங்களா? இந்த ஒரு கோணத்தில் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா அவர் பிரச்சாரத்தை வந்திருக்காரு, அவர் கம்யூனிஸ்ட் கொடியை வந்து கையில் ஏந்திருக்கலாம், காங்கிரஸ் கொடியை கையில் ஏந்திருக்கலாம். ஆனால் கீழே இருக்கின்ற ஒரு தொண்டன் வந்து இந்த மாதிரி ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை கையில் கொடுத்த உடனே அதை வந்து வேணாப்பான்னு சொல்லாமல் அதை அப்படி ஏந்தி இப்படி காட்டுறாரு அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். அந்த கொடி கூட, விசிகாவுடைய கொடி கூட வந்து ஒரு சாதாரண முள்ளு கம்பில் கட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு பிவிசி பைப்பு இந்த மாதிரிலாம் கிராண்டிங்காக இல்லை, ஒரு ஏதோ ஒரு முள்ளு கம்பில் வந்து கட்டின மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு தொண்டன் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அதை வாங்கி வந்து ஒரு Udhayanithi stalin அவர் காட்டுறா அப்படின்னா நாம் வந்து யாருக்கும் எதிரிகள் கிடையாது. நம்மளுடைய சிந்தனை வந்து ஜாதி ஒழிப்புக்கான சிந்தனை, சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை அப்படின்றத சொல்லாமல் ஒரு மெசேஜை சொல்லியிருக்காரு அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஏன்னா அந்த சனாதனவாதிகள் கதறி இருக்காங்கன்னு சொன்னேன் தெரியுமா? அந்த சனாதனவாதிகளுடைய கதறலுக்கான காரணம் என்ன அப்படின்னா, போன வட்டம் இந்த சம்பவத்தை மையப்படுத்த வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் பிரச்சாரங்கள் பண்ணானுங்க. பாருங்க, அவங்க வந்து கொடியவே கலட்டுறாங்க பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற ஏதோ ஒரு முகாமுக்குள்ளே இருக்கிற ஒரு சாதாரண ஒரு தொண்டன், அதாவது மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதோ ஒரு புள்ளியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு தொண்டன் வந்து அந்த கொடியை கழட்டினோனிய இதை மையப்படுத்த சனாதனவாதிகளும் ஜாதியவாதிகளும் போனோட்ட என்ன பண்ணாங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணானுங்க, வைரல் பண்ணானுங்க, இந்த செய்திகளை வைரல் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் எதுக்குமே இடம் கொடுக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக இந்த மாதிரி Udhayanithi stalin அவர்கள் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெற்றி என்பது மிக மிக தேவையான வெற்றி அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல பதிவு பண்ணார் Udhayanithi stalin அவர்கள். ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து 2 சீட்டு கொடுத்த உடனே vck மேலே திமுக கடுமையான கோவத்தில் இருக்கிறாங்க, திமுக மேலே விசிகாரன் கடுமையான கோவத்தில் இருக்காங்க. இதனால் வாக்கு வங்கிகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிதம்பரத்துலையும் விழுப்புரத்துலையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இப்படின்ற மாதிரிலாம் சில வந்து வதந்திகள் எல்லாத்தையும் கிளப்பி விடுற வேலையில் இந்த சனாதன சங்கி கூட்டங்களாக ஈடுபட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுடா. Thirumavalavan உடைய வெற்றி என்பதும் ரவிக்குமாருடைய வெற்றி என்பதும் இன்றியமையாத ஒன்று, இந்த நாட்டிற்கு தேவையான ஒன்று அப்படின்ற சொல்லும் விதமாக அவர் வந்து கொடி ஏந்திருக்காரு அப்படின்னு கூட பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு ஸ்டார் பிரச்சாரவாதிங்க, அவர் வந்து கையில் வந்து கொடியை ஏந்த வேண்டிய அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது. அவர் ஒரு ஸ்டார் பிரச்சாரவாதி. அப்படி இருந்த போதிலும் கூட அவர் வந்து கொடியை ஏந்தி இங்கே இப்போ இருந்தே வந்து இந்த பிரச்சார யுக்தியை தொடங்கி வைக்கிறாரு. ஏன்னா இந்த வதந்திகள் எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு அப்படின்ற கோணத்தில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. நம்ம மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய எதிரி, அடித்தட்டு மக்களுடைய எதிரிகள் யாருன்னு பார்க்குறப்ப அது வந்து முதலாளித்துவவாதிகள் தான். ஆனால் நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அடித்தட்டு மக்களுடைய எதிரி யாருன்னு பார்த்தோம்னா சனாதனவாதிகள் தான், ஜாதியவாதிகள் தான். அவன் பொருளாதாரத்தில் உயர்ந்தவனாக இருந்தாலும் கூட உளவியல் ரீதியாக அவனுக்குள்ள வந்து ஜாதி என்று சொல்லப்படுகின்ற கட்டமைப்புகள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் விளைவாக என்ன பண்ணுவான் அவன்? அவன் பொருளாதாரத்தை மேலோங்கிய நபராக இருந்தாலும் கூட அவனுக்குள்ள ஜாதி என்ற சிந்தனை இருப்பதன் விளைவாக இவன் மேல் ஜாதி, இவன் கீழ் ஜாதி என்ற ஒரு வேறுபாடு, பார்ஷியாலிட்டி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதனை எதிர்ப்பதாக இருந்தால் thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற மாமனிதனுடைய வெற்றி என்பது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெற்றி என்பது இன்றியமையாத ஒன்று அப்படின்றத Udhayanithi stalin அவர்கள் உணர்ந்ததன் விளைவால தான் இப்போ இருந்து கூட பல இணக்கமான சம்பவங்களில் வந்து ஈடுபட்டிருக்காங்க ரெண்டு பேருமே. சமீபத்தோட Udhayanithi stalin அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், அண்ணன் thirumavalavan அவர்களை விடவா நான் வந்து சனாதன எதிர்ப்பாளராக இருக்கிறேன், என்னோட அவர் தாங்க சீனியர், அவர் தாங்க கடுமையாக எதிர்க்கிறாரு, அவர் பேசாதே நான் பேசிட போகிறேன் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டினார். ஏன்னா ரெண்டு பேருடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளே என்னன்னு பார்க்குறப்ப சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற இலக்கை நோக்கி பயணிப்பது தான். ஸோ இது வந்து ஒரு வகையான பனிப்போர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயம் கூட பார்க்காம Udhayanithi stalin அவர்கள் ஓப்பனாகவே என்னோட அவர் தாங்க தீவிரமான சனாதன எதிர்ப்பு போராளி அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா இதுவே பெருந்தன்மையான விஷயம்தான், சரிங்களா? ஸோ வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறாரு Udhayanithi stalin அவர்கள், ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறாரு. இந்த இடத்துல வந்து ஜாதி என்று சொல்லப்படுகின்ற எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாதுடா பாருங்கடா அப்படின்ற மாதிரி கொடியை ஏந்தி அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக சனாதனவாதிகளுடைய வாயில் அவல் பொறி போட்டு மண்டுக்குந்தான் தெரியுமா, அவங்களுடைய வாயிலே குத்திருக்காரு Udhayanithi stalin அவர்கள் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல்வேறு வகையான சம்பவங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம விளக்கி சொல்லிக்கிட்டே இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.